தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம் வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா? இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். ஏற்கனவே எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த வீரனுடைய நாடக மன்றத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, எங்களோடு தொடர்பு கொண்டு பேசி எங்களை அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்கள் பாசத்துக்குரிய ஐயா சாமிதுரை ஆசிரியர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி கேட்டேன். யார் பேரையும் சொன்ன வேணாம் சார், நீங்கள் வீரனுடைய நாடக மன்றம் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படிதான் இருக்கணும். ஏற்கனவே நான் இங்கே வந்திருக்கேன். ஒரு நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். இன்னைக்கெல்லாம் நன்றி கெட்ட உலகம். யாரு யாருக்கு நன்றியோடு இருப்பான்லாம் சொல்ல முடியாது. மனுஷ வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கு. பாருங்க எவ்வளவு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். அந்த புள்ள நம்மளை தான் பார்க்குதா, அதை வேற யாரும் பார்க்குறான். நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னே அந்த புள்ள ஆஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவே எல்லாரையும் கலந்து உட்கார வச்சிருக்கீங்க. அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆள் பிள்ளையை தூக்கிட்டு வந்தா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டானுவ. ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்ட கொடுத்துரு அப்படின்னாங்க. அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டில் இருக்க பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே வந்து லேடிஸோட உட்காந்துக்கிட்டான். நாங்கள் ஜோக்கு சொல்லையில இப்படியே ஆடி ஆடி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிற வந்திருக்கான். 4 லேடிஸ் வந்து சுக்குமல்லி வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு 200 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த சுக்குமல்லி காப்பி வித்தவர் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டம் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்லை இந்த நான் தரேன்னு நைட்டியை தூக்கி டவுசர்ல கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டாங்க. அப்படிலாம் ஆளுங்க குழப்பத்துல எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லாம இந்த பாருங்க, பயலுக்கு பூரா கொஞ்சம் மனக்கவலையோட உட்காந்துருக்காங்க. என்ன காரணம்? 3 நாள் சென்று பள்ளிக்கூடத்தை திறந்துட்டாங்களேன்னு வயித்தெரிச்சல்ல உட்காந்துருக்காங்க. இவங்களை மட்டும் பள்ளிக்கூடம் போகாமல் இருங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். வரையில 2 பேரும் பேசிட்டு வர்றாங்க. அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, ஏமாப்பிள்ள மழை காலையில் வர பெஞ்சா நாளைக்கு லீவ் விட்டுருவாங்கல்ல. இவங்களுக்கு அந்த குழப்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு வயல்வெளி காலத்தில் ஒரு பாட்டு கொடுத்தான். போட்டு படுத்து தூங்கி 6 மாதம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அதனால கைதட்டல் சொல்கிறோம். நேற்று பட்டிமன்றம் முடிச்சு திருச்சியிலேருந்து காரைக்குடி போய்கிட்டு இருக்கேன். விடிய காலம் 4 மணி பஸ்ஸில் கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன். காரைக்குடி வந்தது தெரியாமல் தூக்கிட்டு இருக்கேன். கண்டக்டர் காரைக்குடி அப்படி நான் வந்துருச்சான்னு வாரி சுட்டி எந்திரிச்சு வேற ஒருத்தன் மட்டும் பேக் எடுத்துட்டேன். அவன் பிடிச்சிட்டான், திருட்டு பையன் திருட்டு பையங்கிறான். தூக்கத்தில் மாற்றி எடுத்துட்டா அப்படின்னு. நான் பரவாயில்ல, இந்த உட்காந்துருக்கான் பாருங்க பையன், அருமையான பையன்.
போன மாதம் ஒரு நாள் லீவு கேட்டான். என் மச்சனனுக்கு கல்யாணம், குடும்பமே ட்ரெஸ் எடுக்க போகிறோம். திருச்சி சாரதாசல் போய் ட்ரெஸ் எடுத்து முடிச்சு விட்டு வாங்க போவோம்னு மாமியாவை கையை பிடிச்சி எடுத்துருக்கான். அந்த அம்மா சொல்லியிருக்கு, அப்பா நான் தூக்கத்தில் மாற்றி வச்சுட்டேன்னு இருக்கான். இப்படி குழப்பத்திலாம் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த குழப்பங்கள்லாம் நீங்கள் கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அதனால தான் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு கேட்குறோம். வாழ்க்கையில் எல்லாமே மாறிடுச்சு. வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா? அன்னைக்கு மனுஷன் எப்படி இருந்தான்? ஒரு காலத்துல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இது வெளியே ஒரு பைக்கில் போற ஆளுக பைக்கை நிப்பாட்டிட்டு கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நாங்க இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. பைக்கில் போறவன் ஒத்த கையில பைக்கை ஓட்டிட்டு ஒத்த கையில மாரியம்மாவுக்கு சுடுறான். மாரியம்மா நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு போய் 1 ரூபா உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, 1 ரூபாய் சுண்டி விடுறார். மாரியம்மா டேக் it எடுத்துக்க. மாமியார் மாரியம்மா வர சுண்டி விடுறான். இப்படி மாமியாவை பார்த்தவன் மாமியாவுக்கு சுண்டி விடாம மாரியம்மனுக்கு சுண்டி விடுறான். மாரியம்மன் ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார், நெத்தியில போய் 1 ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டணும்னா நம்மள்ட்ட வேலையை காட்டணும். குழப்பத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு காலத்துல சார் வயல்வெளி காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்? ஒரு காலத்துல ரேடியோவில் செய்தி போடுவாங்க. காலையில் 7 மணிக்கு டீ கடையில் உட்காந்துருந்தோம்னா கரெக்டாக 7 மணிக்கு ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி. டீ ஆத்தினவர் டீ ஆத்தினவர் நிப்பாட்டிடுவார். டீ குடிச்சவங்க கூட பேசாம இரு, பேசாம இருப்பான். செய்தியை கேட்டு நம்ம சந்தோஷப்பட்டோம். இன்னைக்கு அப்படி கிடையாது. டிவியை போட்டாலே எந்த நேரம் செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கான். அங்கே பைபாஸில் அடிபட்டு 7 பேர் சாவு, நேற்று ட்ரெயின் போய் மோதி 9 பேர் சாவு. வெறும் சாவு செய்தியாக கேட்குற மாதிரி தான் இன்னைக்கு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கெல்லாம் ஊருக்கு ஒருத்தர் 2 பேர் குடிப்பான். குடிச்சவன் சாயந்தரம் 7 மணி ஆச்சுன்னா தலையில துண்டை போட்டு ஓரமாக போனான். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் 2 ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு. இப்போ சாயந்தரம் 7 மணி ஆச்சுன்னா இந்த ஆளுங்க தலையில துண்டை போட்டு போக வேண்டியிருக்கு. எவங்கன்னு மாட்டிடக்கூடாதுன்னா சிக்கலை ஏற்படுத்திடுவாங்க. ஒரு காலத்துல வாத்தியார் வந்தாருன்னா பயலுக சந்தில வந்து ஓடனான். இப்ப 4 வாத்தியார் 4 பயலுக சேர்ந்து வந்தா வாத்தியார் சந்தில வந்து ஓடுறாரு, எவங்கண்ணிலே மாட்டிடக்கூடாது. எல்லாமே மாற்றமான உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா 2 2 4 பேரை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கோம். இதில் வயல்வெளி காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஏஆர் தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆசைய காதில தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடித்த நடிகர்லாம் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம Manjunathan தான் தன்னுடைய கடுமையான முயற்சியால அவங்க சித்தப்பா திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி வச்சிருக்கார். 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை மேனேஜரா நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆளு. அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு மேம்பாலத்துல ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பனியனை தோல்லே போட்டு கீழே வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இது மேல இருந்து கூப்பிட்டு இருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா புண்ணியவதி தாயன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டு ஆந்திரா ஓடனவன் தான் இப்ப முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. எங்க கம்பெனிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. எங்க Manjunathan தான் ஓனர். எப்ப தெருவுக்கு வர போறான்னு தெரியல. சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரபல பின்னணி பாடகி சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா பொண்ணுதாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவளுக்கு கருகருன்னு இருக்கு. மருதானியா மப்பூட்டான கழட்டி அட்டி கிளீனா இருக்கும். இல்லை இல்லை, வாட்ஸ்அப் காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய 14 ஆண்டு காலம் கணிப்பொறியியல் துறை பேராசிரியராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டு காலம் பணியாற்றி தற்சமயம் ஓர் ஆண்டு விடுமுறைக்கு வந்திருந்தாலும் விடுமுறைக்கு வந்த நேரத்தை பயனுள்ள வகையில் செலவழித்து கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி திருவாரூர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கை. நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறா ஐயா. இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? இந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? சரியா வருமா? பெட்ரோல் போட முடியுமா?
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தனி தர மாட்டான். எப்போ போனாலும் தனி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யாரோ குப்புறப்படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனாக தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்டா விலை குறைச்சி நான் அங்கேயே சாப்பிட்டு விட்டேன். அங்கேயும் போய் நல்ல சரக்கா வாங்கி அடிக்கிறான், மானிட்டர் குடிச்சு தான் மல்லாக்கப்படுத்து கிடக்கிறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய பெண்கள் தினத்தந்து ராஜ் தொலைக்காட்சியிலே தன்னுடைய திறமையான அதிரடி பேச்சால் அந்த இயக்குனரையே ஆஸ்பத்திரி நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் AR ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்காந்துருந்தான், பூட்டை திறங்கடா பார்த்துட்டாது வரணும். பட்டாணி வாங்கிட்டு 10 நாள் படுத்து கிடந்தான். கேக் ஒன்று வாங்கி வச்சிருக்கான், அது என்ன ஆக போதோ தெரியல. திண்டுக்கல் அங்குங்கள் 6 ஆண்டு காலம் பணிபுரிந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு, அக்காடுங்கிறது ஒரு 140 ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆள்களுக்கு புரியும். மூடி சுத்துறதுனால தம்பி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காப்புல. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்குன்னு. என் சொந்த வந்த இருக்க ஊரு, பொய் சொல்ல மாட்டேன். இப்பொழுது அவர் திறமையை ஒரு 2 நிமிஷம் காட்டுவாரு. கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து வரும் பாருங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே திறமையான இசைக்கலைஞர்கள். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் இப்படி வாசிக்க முடியும். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நாங்கள் பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்னையா?
என்ன சேகர்னு அந்த சேகர் கத்துது? சேகர் ஆடியோ நல்லா இருக்கு. ஆஹா, அருமையா இருக்கு தம்பி. நீங்கள் தான் ஆப்ரேட்டரா? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலை, அதான் சிரிக்கிறேன். ஆயிருந்தா தெரியும். எங்களை யூடியூப்பில் படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு Manjunathan யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் கிருஷ்ணா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, நாளைக்கே நீங்கள் நம்ம ஊர் பேரை போட்டால் நம்ம பட்டிமன்றம் யூடியூப்பில் வந்துடும். அந்த அளவுக்கு தான் செட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அருமையான அமைப்பு, நல்லா ரசிக்கிறீங்க. இப்படி தான் இருக்கணும். நேற்று ஒரு ஊரில் பட்டிமன்றம் ஆரம்பித்து 10 நிமிஷம் தான் ஆச்சு. ஒருத்தர் ஒடியாந்து முன்னாடி விழுந்தான். 100 ரூபா அன்பளிப்பு அப்படின்னா, காசு இந்த வச்சுக்க, பேரு சொல்லாத அப்படின்னா. திருப்பி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அதே ஆள் பின்னாடி வந்தான். என்னை அப்படி சுரண்டனான், என்ன அப்படின்னு. அதே ஆள் மறுபடியும் 100 ரூபா கொடுத்தான். மொத்தம் ஒரே ஆள் 250 ரூபா அன்பளிப்பு கொடுத்தான். பட்டிமன்றம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. போகலை யாடான்னு கேட்டேன். போதையில் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன், திருப்பி தந்துரு அப்படின்னு கேட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவாக உட்கார்ந்து ரசிக்கிறீங்க. இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக அந்த காலமா இந்த காலமா, வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா, குடும்ப உறவுகளா இருக்கட்டும், பண்பாடா இருக்கட்டும், கலாச்சாரமா இருக்கட்டும், எல்லாமே சிறந்தது வயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலமா? ஏன்னா அன்னைக்கு இருக்க காலம் எப்படி இருக்கு, அன்னைக்கு இருக்க காலம் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் பேசுவதற்காகத்தான் 4 பேர் வந்திருக்காங்க. இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு Manjunathan அவர்கள் வருகிறார்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
Hello hello check hello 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 check hello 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 testing hello hello
hello hello check.
அந்த குரல் எப்படி நல்லா இருக்குது பாரு.
என் குரல் அப்படி இருக்கு, மைக்கு சரியா தான் இருக்கும், உன் குரல் தான் சரியில்லை.
Hello hello testing hello testing hello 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 testing hello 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 testing hello.
இங்க உண்டா நான் செக் பண்ணி விடுறேன். Hello hello check hello hello check check hello hello check check hello hello check hello.
Hello
hello hello.
நான் சிவ சிவான்னு சிவன வருந்தி எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்தி எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணோ சரணம் முன்னு காளப்பநாயக்கம்பட்டி புதூரிலே மகாமாரியம்மன் தாயே. நீ அண்ணலிட்ட பத்தினியால் நீண்டும் முல்லையா முன்னலிட்ட காலத்திலே மும்பிருந்த காலத்திலே எள்ளி கொடுத்தவளா ஆயிரங்கையா. ஆத்தா மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேடு லேட கண்ணியோ. அங்கு சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே ஆத்தா மகேஸ்வரி தாயே வராகி அம்மா. இந்த காலப்பநாயக்கம்பட்டி புதூரிலே எடுத்தாங்கொரு ஒங்கச்சொரு போட்டாங்கொரு பிரிநூல் எடுத்ததோர் மாவிளக்கு மாவிளக்கொளியிலே மவராசி முகம் தெரிய மலையாள எல்ல விட்டு விளையாட வந்தவளே அங்கே மலையாள தேசம் விட்டு விளையாட வந்தவளே ஏழு கன்னிகளே கூட்டத்தில் எழுந்தாடி வர வேணும் அம்மா. அம்மா உனக்கு முத்தால் அலங்காரம் முகப்பு வச்ச பல்லாக்கு தங்கத்தால் அலங்காரம் தாலுட்ட பல்லாக்கு ஆத்துல தலமுழுக அரக்கு வந்து நேருமுன்னு அங்க ஆத்தருகே ஊத்தரைச்சு ஊத்தில் தலைமொழிகி எங்க மகாசக்தி மாரியம்மை என்ன வதமாடி வாரா இந்நேர வேளையிலே. அம்மா உனக்கு ஆலமரம் இருக்கு ஆலமரம் இருக்கு அடிக்காட்டு நீர் இருக்கு ஆலமரத்தை வெட்டி தாயே மூணு கவிட்டி கட்டி உனக்கு நெட்டுனதோர் கம்பம் அம்மா. கோவக்காரி கொண்டவளே புருஷன் தலையிலே பொறியோடு அடைச்சவளே அங்க பாலு மரத்தை வெட்டி பாலு மரத்தை வெட்டி ஆத்தா மகமாயி மூணு கவிட்டி கட்டி கொசவனோடு ஒடிச்சு வச்சு நாங்க எடுத்ததோர் நெய் விளக்கு. அந்த மலையாள தேசம் விட்டு மலையாள தேசம் விட்டு நம்ம காலப்பநாயக்கம்பட்டி புதூருக்கு ஓடோடி வாங்கலாம்பா. ஏழு கண்ணி தாயவளை கூப்பிட்டு அழைக்கிறேனே என் குரலோசகை கிளியோ வாடி அழைக்கிறேனே மருந்து அழைக்கிறேனே மருளாடி வர வேணும் அம்மா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கதங்கையாலு வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க 7 பேர் அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கதங்கையாலு வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடு வர சமயபுரத்தால அழைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா? நீராத்து கோயில் கொண்ட வாலாத்து காரியவ இருக்க குடி மாறியலை அழைக்கட்டுமா? அந்த இருந்து வரம் தருபவளை அழைக்கட்டுமா? மண்ண பகந்தவள மதுக்கரையும் செல்லாண்டி பூவனத்து காளிகளை அழைக்கட்டுமா? அந்த புன்னநல்லூர் மாரிகளை அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ கதங்கையால் வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ கையால் வர அல்லை கட்டுமா? நித்தமகத்தாள நித்திய சுமங்கலிய நீதியுள்ள நீதிகளை அழைக்கட்டுமா? அந்த நித்தன் ஒரு மாரிகளை அழைக்கட்டுமா? கோபம் பொறுக்க மாட்டா கோயம்புத்தூர் காரியவ கோல கொண்ட நீலிகளை அழைக்கட்டுமா? அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா? பாச கொடுப்பாள வண்ணார தாயவளை பரவசமாடி வர அழைக்கட்டுமா? இந்த பாதையிலே ஓடி வர அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ கதங்கையால் வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ கதங்கையால் வர அல்லை கட்டுமா? தாயே ஏழேழு கன்னிகளே, நீங்க எந்த முறையோடு ஆலமராட்சி பட்டியில வந்தாடி கொடுக்க வேணும் அம்மா. முத்து பிறந்தாள முன்ன வானத்தாலே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா? வேப்பில் பிறந்தாள காட்டி கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வேமனூர் காளிகளை அழைக்கட்டுமா? வீரகனூர் கொடி இருக்கும் வீரமகாளியே விளையாட வேணுமங்க ஆனமகாளியே. வீரகனூர் குடி இருக்க வீரமகாளி நீங்க விளையாட வேணுமங்க ஆனமகாளியே. பொள்ளாச்சி குடி இருக்கும் மாசாணி தாயவளை பொன்னாத்தா தேவிகளை அழைக்கட்டுமா? அந்த சிறுகாடி அம்மனையே அழைக்கட்டுமா? ஒரு வாரத்தாள உத்தாம பத்தினி ஒரு சொல்லு வாசகையை அழைக்கட்டுமா? அந்த உருகாத்த தெய்வத்தையே அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ கதங்கையால் வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ கதங்கையால் வர அல்லை கட்டுமா? கருவ வலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் அல்லோத்திக்கு மம்முட்டி. கத்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் அல்லோத்திக்கு மம்முட்டி. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அலை கட்டுமா. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அலை கட்டுமா. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அலை கட்டுமா.